பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மதம் சார்ந்து இயங்கக்கூடாது என்பது எவ்வளவு முக்கியமோ, அப்படி எந்த ஒரு மதத்தையும் எதிராக நிறுத்தக்கூடாது, எந்த ஒரு மதத்திற்கு எதிரான வெறுப்பையும் விதைக்க கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். ஆனால் CAA சட்டம் என்ன சொல்லுகிறது? அண்டை நாடுகளிலிருந்து எந்த மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் குடியுரிமை தருவோம், முஸ்லிம்களுக்கு தரமாட்டோம். முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம் மதத்திற்கு எதிராக நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி ஒரு சட்டத்தை அவர்களால் நிறைவேற்ற முடிகிறது. அப்படி என்றால் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற செக்யூலரிசத்திற்கு அது எதிரானது. இன்றைக்கும் நாம் அந்த கோரிக்கையை கைவிட்டுவிடக் கூடாது. குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அதே போல வக்ஃபு திருத்த சட்டம், இந்தியாவில் எந்த மதத்தின் தனிச்சொத்து நிர்வாகத்திலும் தலையிடாத அரசு வக்ஃபு தனிச்சொத்து நிர்வாகத்தில், இறை சொத்து நிர்வாகத்தில் ஏன் தலையீடு செய்கிறது? இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்போம் என்று சட்டம் இயற்றுவது எவ்வளவு மோசமான ஒரு எதேச்சதிகார போக்கு, அடாவடித்தனமான போக்கு, ஆக்கிரமிப்பு போக்கு, ஆதிக்க போக்கு, ஆணவ போக்கு, தான் தோன்றித்தனமான போக்கு. அதிகாரம் கையிலே இருக்கிறது என்பதற்காக, இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் என்பதற்காக எதையும் செய்ய முடியும் என்கிற அந்த ஆணவத்தின் உச்சம் இந்த வக்ஃபு சொத்து நிர்வாகத்திலே தலையீடு செய்வதும், இஸ்லாமியர் அல்லாதவர்களை அதிலே உறுப்பினர்களாக நியமிப்போம் என்று சட்டம் நிறைவேற்றுவதும். ஆகவே இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல். இதனை நாம் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும், அனுமதிக்க முடியும்? தோழர்களே, தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மையார் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது அது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான சட்டம் என்று எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அது தலித்துகளுக்கு எதிரானது என்று அடையாளப்படுத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
தலித்துகளுக்கான சுதந்திரத்தை, தலித்துகளுக்கான மதம் மாறும் உரிமைகளை தடுக்கிற சட்டம் இது. மதமாற்றம் செய்கிற முஸ்லீம்களுக்கு எதிரானது, மதமாற்றம் செய்கிற கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்த போது நாங்கள் அதிலே தலையிட்டு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தோம். எங்களுக்கு இந்த மதத்திலே இருக்கிற கொடூரமான வன்கொடுமைகளை எதிர்கொள்வதற்கு வேறு வழி இல்லை, இதை விட்டு வெளியேறுவதற்கான சுதந்திரம் தேவை, மதம் மாறுவதற்கான உரிமை தேவை. இந்த சட்டம் தலித்துகளுக்கு எதிரானது என்று உரத்து குரல் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் தான் தமிழ் பெயர் சூட்டுகிற நடவடிக்கை, அதன் அடிப்படையில் தான் இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடு மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்படித்தான் குடியுரிமை திருத்த சட்டம் வந்தபோது எல்லோரும் அது முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று விமர்சித்துக் கொண்டிருந்த வேளையில் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அடையாளப்படுத்தினோம். இன்றைக்கும் வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிரானதுதான், ஆனால் அதைவிட கடுமையாக அரசமைப்பு சட்டத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதுதான் நாம் உணர வேண்டிய உண்மை. எனவே இதை இன்னும் இஸ்லாமியர் அல்லாத ஜனநாயக சக்திகளின் பரப்பிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இஸ்லாமியர் அல்லாத இயக்கங்களை இந்த களத்திலே ஒருங்கிணைக்க வேண்டும். இஸ்லாமியர் அல்லாத அரசியல் கட்சிகள் இதை இன்னும் விரிவாக பேச வேண்டும், அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும், வெகு மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். 1.25 ஆண்டு தொடர்ந்து போராடி விவசாயிகள் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை திரும்ப பெற வைத்தார்கள். ஆணவம் பிடித்த இந்திய ஒன்றிய பாசிச பாஜக அரசை பணிய வைத்தார்கள். ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்தால் அவர்களை பணிய வைக்க முடியும், ஆணவத்தை வீழ்த்த முடியும். அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி, இந்திய அரசியலை மதச்சார்பின்மைக்கு எதிரான சக்திகள் பாஜக தலைமையிலும் மதச்சார்பின்மைக்கு ஆதரவான சக்திகள் இந்தியா கூட்டணி என்கிற களத்திலும் நிற்கிறோம் என்பதை இன்னும் கூர்மைப்படுத்துவோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் மதச்சார்பின்மை என்கிற தத்துவத்தை, செக்யூலரிசம் என்கிற தத்துவத்தை பாதுகாக்க போராடுகிறது என்பதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்போம். இதையெல்லாம் திசை திருப்பக்கூடிய வகையிலே இன்றைக்கு தமிழகத்தில் பிஜேபி காய்களை நகர்த்துகிறது. அதற்கு அதிமுக துணை போகிறது. வெறும் தேர்தல் ஆதாயம் கருதி சில கட்சிகள் கணக்கு போடுகின்றன. அவர்கள் அனைவரையும் ஒரு சேர மக்களிடத்தில் அம்பலப்படுத்துவோம், வீழ்த்துவோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.